அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் சீனி பணியாரம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலால் சுகர் கோட்டிங்கோட ரொம்பவே சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் மைதா அல்லது கோதுமை மா எது வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். மாவை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் என்ன ஸ்வீட் செய்கிறேன்னு சொன்னாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தினா தான் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். அதோட கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் சேர்த்திருக்கிறேன். பேக்கிங் பவுடர் இல்லை, பேக்கிங் சோடா. அதையும் சேர்த்தினதுக்கு பிறகு எல்லாத்தையும் ஒரு முறை இதை மாதிரி நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு நான் ஒரு கரண்டி அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்த்திக்கொள்கிறேன். ஐசிங் சுகரையும் சேர்த்து நல்லா இதை மாதிரி திருப்பொரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் ஐசிங் சுகர் சேர்த்துறேன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கட்டி மாதிரி இருந்தால் நல்லா வடித்து விட்டுட்டே சேர்த்திக்கொள்ளுங்க. நான் வடிக்காமல் சேர்த்தினதால கொஞ்சம் கட்டி இருக்குது, அதை கைகளால் உடச்சி விட்டுட்டு நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் ஐசிங் சுகர் இல்லைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட நார்மல் சுகர் தான் இருக்குதுண்டா அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு பவுடராக்கி ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொள்ளலும். அப்படியும் சேர்த்தலைன்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக சுகரே ஒரு கரண்டி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நான் இதுக்கு வந்து நெய் சேர்த்திக்கொள்கிறேன். நெய் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இங்கே மைதா மாவு எடுத்த அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கிறேன். நெய்யும் சேர்த்தினதுக்கு பிறகு நெய்யையும் மாவையும் சேர்த்து நாங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் எப்படி பிசைகிறேன்னு சொல்லி பாருங்கள். இந்த கட்டம் தான் இந்த பணியாரம் செய்கிறதுல ரொம்பவே முக்கியமான ஒரு கட்டம்னு சொல்லி சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் மாவை வந்து இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் இந்த பணியாரம் வந்து ரொம்பவே சாஃப்டாக உள்ளுக்கும், அதே நேரம் மேலால் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், மாவு வந்து எல்லாமே நெய்யோட சேருத மாதிரி இதை மாதிரி நல்லா பார்த்து நாங்கள் இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து கையால் பிடிச்சு பார்த்தா பிடிபடக்கூடிய மாதிரி இருக்க வேணும். பாருங்கள், மாவையும் நெய்யையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இது பிசைகிறதுக்கு நாங்கள் சுடு தண்ணியோ அல்லது வார்ம் வாட்டரோ சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக ரூம் டெம்பரேச்சருக்குள்ள தண்ணி, நார்மலாக நாங்கள் குடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் இதுக்கு சேர்த்து இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு மாவு பிசைகிற டைம்லேயும் ரொம்பவேலாம் அழுத்தி மாவை பிசையக்கூடாது. ரொம்பவே அழுத்தி பிசைஞ்சோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ளால் வந்து இந்த பணியாரத்தில் அந்த ஸ்ட்ரக்சர் சூப்பராக வராது. அதால் நாங்கள் மாவை வந்து நார்மலாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். ரொம்பவேலாம் அழுத்தி மிச்ச நேரத்துக்கு இதை பிசைய வேண்டிய அவசியம் இல்லை.
அதே மாதிரி நாங்கள் பன் செய்கிறதுக்கும் சரி, பெட்டிஸ் எல்லாம் செய்கிறதுக்கும் சரி மாவை வந்து நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அது மாதிரி இதுக்கு நீடெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், மாவை வந்து பிசைஞ்சிட்டு நான் வந்து மாவை இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு மாதிரி இதை மாதிரி ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போது நாங்கள் இந்த Paniyaaram செய்கிறதுக்கு சுகர் சிரப்பை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கிறேன். சுகர் எந்த கப்பால் எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கொள்கிறேன். தண்ணி இதுக்கு வந்து நீங்கள் ரொம்பவெல்லாம் அதிகம் சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்பவெல்லாம் அதிகம் சேர்த்துனீங்கன்னு சொன்னால் சுகர் சிரப் வந்து ரொம்பவே தண்ணியாக போயிடும். அதால் நீங்கள் ஒரு கப்பே தண்ணியை சேர்த்திக்கொள்ளுங்க. இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். உப்பையும் சேர்த்திட்டு அதுக்கு பிறகு ஏலக்காவும் ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கிறேன். அதையும் நல்லா இடிச்சிட்டு சேர்த்திக்கொள்கிறேன். ஏலக்காய் சேர்த்தினா தான் எங்களோட இந்த சுகர் சிரப்புக்கு ரொம்பவே வாசனையாக இருக்கும். பணியாரத்தையும் பொரித்து இதில் போட்டு எடுக்கிற டைமில் வாசனை நல்லாவே இருக்கும். பாருங்கள், நான் ஏலக்காவும் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு இதுக்கு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்திக்கொள்கிறேன். குங்குமப்பூ சேர்த்தினா இந்த கலர் வந்து நல்ல ஒரு எல்லோ கலருக்கு வரும். டார்க் எல்லோ இல்லாமல் ஒரு லைட்டான எல்லோ கலருக்கு வரும். பாருங்கள், உங்களுக்கு இப்போவே வந்து இதில் கலர் சேஞ்சஸ் விளங்கும். பாருங்கள், எங்களோட சீனியோட பதம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் நான் இப்போ காட்டி கொண்டிருக்கிறேன். நாங்கள் சீனியை வந்து கொதிக்க வச்சுட்டு கையால் இப்படி பிடிச்சி பார்த்தா இதை மாதிரி கொஞ்சம் இழுபடக்கூடிய தன்மையில், அதாவது ஒரு கம்பி பதம்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த பதத்துக்கு கிட்டத்தட்ட வர வேணும். ஸோ இந்த பதம் வந்ததும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்திக்கொள்ள போகிறேன். எலுமிச்சை சாறு வந்து நாங்கள் சீனி பாகுகளுக்கு இதை மாதிரி சேர்த்தினோம்னு சொன்னால் அது வந்து கட்டியாகாமல் இருக்கும். நாங்கள் சில நேரம் இதை மாதிரி எதுக்காவது சுகர் சிரப் காய்ச்சினோம்னு சொன்னால் அது வந்து கொஞ்ச நேரத்திலேயே கட்டியாகிரும். நீங்கள் கட்டியாகாமல் இருக்க வேணும்னு சொன்னால் கொஞ்சமாக அதுக்கு எலுமிச்சை சாறை புழிஞ்சு சேர்த்திக்கொள்ளுங்க. எங்களோட சுகர் சிரப் எத்தனை நாள் ஆகினாலும் கட்டியாகாது. இப்போது நாங்கள் எங்களோட சுகர் சிரப்பை ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் ஆல்ரெடி பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்து எங்களோட பணியாரங்களை செஞ்சு கொள்ளுவோம். பாருங்கள், எங்களோட மாவுமே பர்ஃபெக்டாக நல்லா செட்டாகி வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாவை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ள வேணும். எல்லா உருண்டைகளும் ஒரே அளவுக்கு வார மாதிரி இருக்க வேணும். அப்போது தான் எல்லா பணியாரங்களும் ஒரே அளவாக வரும். பாருங்கள், இதை மாதிரி எந்த விதமான வெடிப்புகளும் இல்லாத மாதிரி எங்களோட மாவை இதை மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு கையால் அழுத்தி நல்லா தட்டி விட வேணும். பாருங்கள், எந்த விதமான வெடிப்பும் இல்லாத முறைக்கு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து எங்களோட Paniyaaram பொரிக்கிற டைமில் ரொம்பவே நல்லா வரும். பாருங்கள், இது மாதிரி உருட்டினதுக்கு பிறகு நான் கையில் வந்து வச்சு இதை மாதிரி தட்டி எடுத்துக்கொள்கிறேன். தட்டுற டைமில் நல்லாவே மெல்லுசாக தட்ட தேவையில்ல, ஓரளவுக்கு தடிப்பமாக இருக்கிற மாதிரியே தட்டி கொள்ளுங்க. தட்டினதுக்கு பிறகு எங்களோட விரலால் வந்து இதை மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கொள்ள வேணும். ஓட்டையை போட்டு விட்டுட்டு அதே விரலால் இதை மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கொள்ள வேணும்.
நாங்கள் வந்து இது மாதிரி சுற்றுற டைமில் கொஞ்சம் ஷேப் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஆகும். அதை வந்து நீங்கள் அதுக்கு பிறகு கையால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு கொள்ளுங்கள். அப்போ வந்து எங்கள் இந்த பணியாரமே நல்லா வட்ட வடிவில் அழகாக வரும். பாருங்கள், ஆரம்பத்தில் நான் உங்களுக்காக ஒரு Paniyaaram செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போது இருக்கிற மாவை வந்து எல்லாம் சரிசமமான அளவான உருண்டைகளாக வாரத்துக்கு நான் இதை மாதிரி பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். ஆரம்பத்திலேயே நாங்கள் இதை மாதிரி எல்லா உருண்டைகளையும் தனித்தனியாக இதை மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு எங்களோட பணியாரத்தை தட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு வேலையுமே குயிக்காக முடியும், எங்களோட டைமுமே சேவ் ஆகின மாதிரி இருக்கும். இதை மாதிரி நான் எல்லா பணியாரங்களையுமே தட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், பணியாரங்களுடைய பல வகையான பணியாரங்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு வகை. நீங்களுமே இந்த வாரம் ஹஜ்ஜி பெருநாளைக்கு இந்த பணியாரத்தை ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த பணியாரத்தை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பொரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை ஆரம்பத்தில் கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பணியாரங்களை ஒவ்வொன்றா போட்டு பெரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னு சொன்னால் பணியாரத்தில் உள்ளுக்கெல்லாம் வேகாது, மாவு மாதிரி இருக்கும். ஆனால் மேலால் மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு இருக்கும், வெந்த மாதிரி இருக்கும். நாங்கள் அதை வந்து அதிக நேரம் வச்சுட்டோம்னு சொன்னாலும் மேலாலெல்லாம் தீஞ்சு போயிடும். அதால் நீங்கள் கட்டாயம் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சு பணியாரத்தை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் இதை வந்து ஆரம்பத்தில் சட்டியில் போடுற டைமில் எல்லா பணியாரங்களும் அடியில் போட மாதிரி இருக்கும். நல்லா இது பொரிஞ்சு உள்ளுக்குள்ளேயெல்லாம் பொரிஞ்சு வர டைமில் மேலால் மிதந்து வரும். நீங்களே அந்த வித்தியாசத்தை நான் பொரிக்கிற நேரமே பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி நல்லா மேலால் மிதந்து வரும். அப்போவுமே நாங்கள் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி போட்டு இதை மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வாரத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பொரித்த பணியாரத்தை அதில் உள்ள எண்ணெயை வடித்து விட்டுட்டு சுட சுட நாங்கள் அப்படியே காய்ச்சி வச்சு இந்த சீனி பாகில் போட்டுக்கொள்ள வேணும். போட்டு விட்டுட்டு ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் இந்த சுகர் சிரப்பில் வச்சுட்டு நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலும். அதே மாதிரி எங்களோட இந்த சுகர் சிரப்புமே லைட்டான ஒரு வெது வெதுப்பான சூட்டில் இருக்க வேணும். ரொம்பவெல்லாம் சூடு இல்லாமல் லைட்டான ஒரு வெது வெதுப்பான சூடு இருக்க வேணும். நீங்கள் சுகர் சிரப்பை வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சிங்கன்னு சொன்னால் அதில் சூடு எதுவுமே இல்லாட்டி கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு பிறகு நான் ஆல்ரெடி போட்ட இந்த பணியாரங்களை என்னோடய சுகர் சிரப்புலேருந்து எடுத்துக்கொள்கிறேன். இதில் வந்து சுகர் சிரப்புமே நல்லாவே பட்டிருக்குது. மேலாலையெல்லாம் நல்லா சுகர் சிரப் பட்டிருக்குது. அதே நேரம் இதில் உள்ளுக்குள்ளேயெல்லாம் சுகர் சிரப் நல்லா ஊற வேணும்னு சொல்லி அவசியம் இல்லை. மேலால் சுகர் சிரப் பட்டு நல்லா சுகர் பிடிச்சாலே போதும். எங்களுக்கு இந்த பலகாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நான் தட்டி வச்ச எல்லா பணியாரங்களையுமே பொரிச்செடுத்து நல்லா சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துக்கொள்கிறேன்.
நான் இங்கே ரெண்டு கப் அளவுக்கு தான் சீனி சேர்த்து சீனி பாகு காய்ச்சி எடுத்தேன். பாருங்கள், நாங்கள் பொரித்த பலகாரம் எல்லாத்துக்குமே இந்த சீனி பாகு வந்து நல்லா போதுமாகி வந்திருக்குது. எங்களுக்கு வந்து சீனி பாகு போதாமல் போகவும் இல்லை, அதே நேரம் அதிகமாக மிஞ்சி வேஸ்ட்டாகவும் இல்லை. நீங்களுமே கணக்காக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், எங்களோட பணியாரமே ரொம்பவே சூப்பராக ரெடியாகி இருக்குது. இந்த பணியாரத்தில் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். அதே நேரம் மேல் பகுதிகள் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளால வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இதை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கிழமை அளவுக்கே வெளியே வச்சு சாப்பிடலும். வர ஹஜ்ஜி பெருநாளைக்கும் உங்களுக்கு முடியுமா இருந்தால் நீங்களுமே இந்த பணியாரத்தை வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்களுமே மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.